அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் தோழி. இரட்டை காப்பியங்களில் ஒன்றான மணிமேகலை, அதில் ஒரு காதை பாத்திரம் பெற்ற காதை. மணிமேகலையை மணிமேகலா தெய்வம் தூக்கி கொண்டு மணிபல்லவ தீவிற்கு அழைத்துச் சென்றது. மணிமேகலா தெய்வம் நீங்கிய பிறகு அந்த தீவினை சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறாள் மணிமேகலை. அப்பொழுது தெய்வ திருக்கோலத்துடன் ஒரு பெண் மணிமேகலைக்கு முன் வந்து நின்று, படகு கவிழ்ந்து தப்பி வந்தவளைப் போல இங்கு வந்துள்ள தூயவளே, நீ யார் என்று அந்த பெண் மணிமேகலை பார்த்து கேட்கின்றாள். அப்பொழுது மணிமேகலை முற்பிறப்பில் நில உலகை ஆட்சி செய்த அரசனாக இருக்கின்ற ராகுலனின் மனைவி லக்குமி, இந்த பிறவியில் நாட்டிய கலைச்செல்வியாக இருக்கின்ற மாதவியின் மகள், என்னுடைய பெயர் மணிமேகலை என்று தன்னை அறிமுகம் செய்து, மணிமேகலா தெய்வம் மூலம் இங்கு வந்தேன், இந்த பீடிகையின் மூலம் என்னுடைய பழம் பிறப்பினை அறிந்து கொண்டேன், நான் அடைந்த பயன் இதுதான் என்று பூங்கொடியே நீ யார் என்று அந்த பெண்ணிடம் மணிமேகலை கேட்கின்றாள். அதற்கு அந்த பெண், மணிபல்லவத்தீவின் அருகில் இரத்தின தீவகம் சமந்தகம் என்ற மலை உச்சியின் மேல் தன்னை சேர்ந்தவர்களை பிறவிக்கடலில் கரை சேர்க்கும் புத்தரின் பாதபீடிகையை வலம் வந்து வந்தேன். இப்பொழுது இந்திரனின் ஆணையால் இந்த புத்தர் பீடிகையை காவல் செய்து வருகிறேன். என்னுடைய பெயர் தீவதிலகை என்று அறிமுகம் செய்தாள். மறுபடியும் தீவதிலகை அறநெறி தலைவனாக நல்லறத்தில் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கின்ற புத்தருடைய அந்த சிறப்புக்கு உரியவர், அரிதானவர்தான். இந்த பீடிகையின் முன்பு தெரிவது கோமுகி என்ற பொய்கை. அந்த பொய்கையில் பெரிய குவளை மலர்களும் நெய்தல் மலர்களும் பூத்து குலுங்குகின்றது. வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தன்று, அதாவது பௌர்ணமி நாளில் புத்தர் பிரான் தோன்றிய நாள். அந்த நாளில் ஆபுத்திரன் கையில் இருந்த அமுத சுரபி வெளிவரத் தோன்றும். அந்த நாள் இந்த நாள்தான். அந்த அமுத சுரபி உன் கையில் கிடைக்கின்ற நேரம் இது. இந்த பாத்திரம் இடுகின்ற உணவு ஆரியூர் மருந்து, எடுக்க எடுக்க குறையாது. வாங்குபவர் கைதான் வலிக்குமே தவிர பாத்திரத்தில் இருக்கின்ற செல்வங்கள் எதுவும் குறையாது. இந்த அட்சய பாத்திரத்தின் தன்மையை அறவண அடிகளிடம் வரலாற்றை அறிந்து கொள்வாய் என்று தீவதிலகை அதற்கு மணிமேகலையிடம் கூறுகின்றாள். அதன் பிறகு மணிமேகலை அந்த அட்சய பாத்திரத்தை அடைவதை விரும்பி புகழ்மிக்க புத்தருடைய பீடத்தை தீவதிலகையுடன் இணைந்து வலம் வந்து வணங்குகின்றாள். பொய்கையிலிருந்து எழுந்து வந்து மணிமேகலையின் கையில் சேருகின்றது அமுத சுரபியை கொண்ட அந்த அட்சய பாத்திரம். அதனை பெற்ற மணிமேகலை அளவில்லா மகிழ்ச்சி கொண்டு, மாறனை வென்ற வீரனே, தீய வழிகளையெல்லாம் அழித்த பகைகளை நீக்கிய புத்தர் பிரானே, தருமத்தின் தலைவனே, உன்னை வணங்குவது அல்லாமல் வாழ்த்துவதற்கு என் நாவில் அடங்காது என்று ஒவ்வொரு முறையும் வாழ்த்தி தீவதிலகையோடு சேர்ந்து வாழ்த்துகிறாள். அதன் பிறகு தீவதிலகை மணிமேகலையை பார்த்து, பசியாகிய நோய் இருக்கிறதே, அது மேல்குடியில் பிறந்த தகுதியையும் அழித்துவிடும், தூய எண்ணங்களை சிதைத்துவிடும், கல்வி என்ற பெரும் புனையை நீக்கிவிடும், நாணமாகிய அணியை போக்கிவிடும், பெருமையான அழகினை சிதைத்துவிடும், மனைவியோடு அடுத்தவர் வாசலில் பிச்சை எடுக்கும் நிலையை கொண்டு வருவது பசி என்ற நோய். அதனை விரட்டி அடிப்பது நம்முடைய கடமை. கைமாறு செய்யும் தகுதி உள்ளவர் ஒரு பொருளை கொடுப்பவர், அறத்தை விலைக்கு விற்பவர். ஆனால் இல்லாத ஏழை மக்களின் பசியை நீக்குபவர்தான் இந்த உலகத்தில் தர்மத்தின் தலைவனாக வாழ முடியும். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, நீயும் அப்படிப்பட்ட உயிர் தரும் தர்ம வழியைத்தான் மேற்கொண்டுள்ளாய், களங்கமற்ற நல்லறத்தினை அறிந்து கொண்டிருக்கின்றாய் என்று தீவதிலகை மணிமேகலையிடம் சொல்கின்றாள். அதற்கு மணிமேகலை, முற்பிறப்பில் என் கணவனை திட்டிவிடம் என்ற பாம்பு தீண்டி உயிர்விட்டான். அப்பொழுது நானும் அவனோடு சேர்ந்து தீக்குளிக்க உடல் வெந்தது. உணர்வு நீங்கி வெயில் மிகுந்த உச்சி பொழுதில் சாது சக்கர முனிவனுக்கு முன்னர் உணவு தந்தது போல் கனவு கண்டு மயங்கி அதன் பிறகு என் உயிரும் பிரிந்தது. கனவில் கண்ட காட்சியை நினைவின் பயனாய் அறப்பயனாக அமுதசுரபி எனக்கு கிடைத்தது என்று மணிமேகலை சொல்கின்றாள். அதனைத் தொடர்ந்து தாய் போல காப்பேன் இந்த அட்சய பாத்திரத்தை. எப்படி ஒரு குழந்தையின் பசியை தாய் காக்கின்றார்களோ அதே போல ஏழையின் பசியை நான் வந்து கண்டிப்பாக இதன் மூலமாக அவங்களுடைய பசியை போக்குவேன் என்று தீவதிலகையிடம் மணிமேகலை அந்த அறத்தின் பயனை எடுத்துரைக்கின்றாள். அதன் பிறகு தீவதிலகை, நீ அறத்தின் பயனையும் உணவின் பயனையும் பசியின் நோயையும் நன்கு அறிந்திருக்கின்றாய். கட்டாயம் நீ மணிபல்லவம் விட்டு உன்னுடைய ஊருக்கு இதை எடுத்து செல் என்று விடைபெறுகிறாள். மணிமேகலையும் தீவதிலகையை வணங்கிவிட்டு கையில் ஏந்திய ம அமுதசுரபியோடு வானில் பறந்து புகார் நகரம் நோக்கி செல்கிறாள். சொன்ன சொல் தவறாத அந்த மணிபல்லவம் தீவிலிருந்து மணிமேகலா தெய்வம் ஏழாம் நாள் ஊருக்கு செல்கிறாள். தாய் தோழி இருவருடைய கவலையும் நீங்கி அவர்களை வணங்கி இந்த அட்சய பாத்திரத்தை நீங்களும் வணங்குங்கள். இதை பற்றியான விளக்கத்தை நாம் அரவணடிகளிடம் சென்று கேட்போம் வாருங்கள் என்று அவர்களையும் அழைத்து புறப்படுகிறாள். இதோட பாத்திரம் பெற்ற காதை நிறைவுற்றது. நன்றி.